குளிர்காலம் வந்தாலே நாம எல்லாருக்குமே சில சரும பிரச்சனைகள் எட்டி பார்க்கும். இந்த பிரச்சனைகளை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எளிமையாக கிடைக்கக்கூடிய 5 பொருட்களை வச்சு சருமத்தில் ஏற்படக்கூடிய தோல் வறட்சி, தோல் வெடிப்பு, உதடு வெடிப்பு இது எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய நம்ம ஒரு முறையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel.
உதடுகள் நம் உணர்வுகளை வெளிப்படுத்தவும் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்ளவும் உதவுகின்றன. ஆனால் பருவநிலை மாற்றங்கள், உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் சில சுகாதார பிரச்சனைகள் காரணமாக உதடுகள் வறண்டு வெடித்து கருமையாகி விடுகின்றன. இந்த பிரச்சனைகளுக்கு பல விலையுயர்ந்த கிரீம்கள் மற்றும் லிப்பாம்கள் இருந்தாலும் இயற்கையான தீர்வுகளும் உண்டு. அவற்றில் ஒன்றுதான் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது சருமத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும் என்பது நாம் அறிந்த ஒன்றே. ஆனால் உதடுகளுக்கும் தேங்காய் எண்ணெய் மிகவும் நன்மை பயக்கும் என்பது நம்மில் பலருக்கும் தெரியாது. தேங்காய் எண்ணெய் ஒரு சிறந்த ஈரப்பதமாக்கி. இது உதடுகளில் ஒரு பாதுகாப்பு அடுக்கை உருவாக்கி ஈரப்பதத்தை இழப்பதை தடுக்கிறது. இதனால் உதடுகள் மென்மையாகவும் மிருதுவாகவும் இருக்கும். வறண்ட காலநிலை அல்லது குறைவான நீர் உட்கொள்வது காரணமாக உதடுகள் வெடித்துவிடும். தேங்காய் எண்ணெய் இயற்கையான மாய்ஸ்சரைசராக செயல்பட்டு வெடிப்புகளை விரைவாக குணப்படுத்த உதவுகிறது. தேங்காய் எண்ணெயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உதடுகளில் ஏற்படும் முதுமை தோற்றத்தை குறைக்க உதவுகின்றன. இது உதடுகளை இளமையாகவும் புத்துணர்ச்சியாகவும் வைக்கிறது. சிலருக்கு உதடுகள் கருமையாக இருக்கும். இதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். தேங்காய் எண்ணெய் இயற்கையான ப்ளீச்சிங் ஏஜெண்டாக செயல்பட்டு கருமையான உதடுகளை இளஞ்சிவப்பாக மாற்ற உதவுகிறது. சூரிய ஒளியில் உள்ள புற ஊதா கதிர்கள் உதடுகளை பாதித்து வறண்டு போகச் செய்யும். தேங்காய் எண்ணெய் ஒரு இயற்கையான சன்ஸ்கிரீனாக செயல்பட்டு உதடுகளை சூரிய ஒளியின் தாக்கத்திலிருந்து பாதுகாக்கிறது. உதடுகளில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கவும் தேங்காய் எண்ணெய் உதவுகிறது. தேங்காய் எண்ணெயில் உள்ள லாரிக் அமிலம் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. இது உதடுகளில் ஏற்படும் தொற்றுக்களை தடுக்கிறது. நாம் தூங்குவதற்கு முன்பு உதடுகளில் சிறிது தேங்காய் எண்ணெயை தடவி காலையில் கழுவி விடலாம். அல்லது உங்கள் லிப்பாமில் சிறிது தேங்காய் எண்ணெயை கலந்து பயன்படுத்தலாம். உதடு ஸ்கிரப்பில் சிறிது தேங்காய் எண்ணெயை கலந்து பயன்படுத்தலாம். தேங்காய் எண்ணெய் உதடுகளுக்கு மிகவும் நன்மை பயக்கும் ஒரு இயற்கையான மருத்துவம். தேங்காய் எண்ணெய் எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாதது. எனவே நீங்கள் உங்கள் உதடுகளின் ஆரோக்கியத்தை பராமரிக்க விரும்பினால் தேங்காய் எண்ணெயை தாராளமாக பயன்படுத்தலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.